ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tamilenadayaalam சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளஸ் ஒன் புக்கில் ஆல்மோஸ்ட் நம்ம நிறைய முடிச்சிட்டோம். முடிக்காத ஒரு சின்ன சின்ன டாபிக் மட்டும் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ meimayakkam அப்படின்ற ஒரு டாபிக். இது ரொம்ப முக்கியமானது. இதில் இலக்கணமும் இருக்குது. அண்ட் இதை தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை ஓரளவு அவாய்ட் பண்ண முடியும். இந்த meimayakkam எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூனிட் டூவில் punarchi விதிகளுக்கு அடுத்ததாக இருக்குது. இப்போ நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்களையும் இறுதியில் வரும் எழுத்துக்களையும் அறிந்து கொண்டதை போலவே மொழிக்கு இடையில் வரும் எழுத்துக்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். இடையில வர எழுத்துக்கள். இவ்வாறான எழுத்துக்கள் தமிழ் சொற்களையும் பிறமொழி சொற்களையும் கண்டறியவும் பயன்படுத்தவும் உதவும். இதுதான் நம்ம meimayakkam அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மெய்மயக்கத்தை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எதெல்லாம் தமிழ் சொல் எதெல்லாம் பிறமொழி சொல் அப்படின்ற வேறுபாடை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அண்ட் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கும் இந்த meimayakkam நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த meimayakkam அப்படின்னா சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது meimayakkam. இப்போ இந்த மெய் மயக்கத்திலே பாருங்க, இந்த ஈ இம் ரெண்டும் சேர்ந்து வருதா, இந்த மாதிரி அடுத்தடுத்து வர்றது தான் வந்து meimayakkam அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த மெய்மயக்கத்தை உடல்நிலை meimayakkam, வேற்றுநிலை meimayakkam அப்படின்னு இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. முதல்ல உடல்நிலை meimayakkam அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுப்போம். உடல்நிலை meimayakkam அப்படின்றது என்னன்னா, சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது meimayakkam, உடல்நிலை meimayakkam எனப்படும். அதாவது ஒரே எழுத்து. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பக்கம் அப்படின்ற சொல்ல நம்ம பார்த்தோம். அச்சம், எச்சம், மொத்தம். இந்த பக்கம் அதை பொறுத்த வரைக்கும் இக்கு இக்கு இக்குன்ற மெய்யெழுத்து தான் அதுக்கு அடுத்து வந்திருக்கு. அச்சம் பார்த்தீங்கன்னா இச்சை தொடர்ந்து அதே அதே எழுத்து தான் பக்கத்துலேயே வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரே எழுத்து தொடர்ந்து வர்றது உடல்நிலை meimayakkam அப்படின்னு அர்த்தம். தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த மெய் எழுத்துக்கள் வந்து தன்னுடைய எழுத்துக்களோட மட்டுமே தான் சேரும். அதாவது இக்கு அப்படின்றது இந்த கா வரிசையோட எழுத்துக்களோட மட்டும்தான், இச் அப்படின்றது இந்த சா வரிசை எழுத்துக்களோட மட்டும்தான், இத்துன்றது அந்த வரிசை எழுத்துக்களோட மட்டும்தான், இப்புன்றதும் அந்த பா வரிசை எழுத்துக்களோட மட்டும்தான் சேரும். இந்த எழுத்துக்கள் அருகில் இந்த எழுத்துக்களின் அருகில் அவற்றிற்குரிய எழுத்து வரிசை மட்டுமே வரும். அப்போ மற்ற எழுத்துக்கள் வராது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது கண்டிப்பா தமிழ் சொல் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டாக இங்க பக்கம் அப்படின்ற சொல்ல பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த பக்கம் அப்படின்ற சொல்ல எப்படி நம்ம பிரிக்கலாம்? ப இக்கு, இக்கு அங்க இருக்கிறது, க அப்படின்ற எழுத்து எப்படின்னா இக்கு பிளஸ் ஆன்றது தான் க. அப்ப இந்த இக்கோடைய வரிசை தான் இந்த கான்றது. அப்போ இக்கு என்னும் மெய்யெழுத்து தொடர்ந்து இருமுறை வந்துள்ளதை பாருங்கள். இந்த மாதிரி வர்றதுதான். இது போலவே தான் இச்சு, இத்து, இப்பு இந்த மெய்யெழுத்துக்களுமே வரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அச்சம், எச்சம், மொத்தம், சாத்தான், அப்பம், கப்பம் இந்த மாதிரி.
இப்போ இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் வேற்றுநிலை meimayakkam இருக்கும். அப்போ வேற்றுநிலை meimayakkam டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா, சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது வேற்றுநிலை meimayakkam எனப்படும். எக்ஸாம்பிள் நம்ம ஃபர்ஸ்ட் எப்பவுமே பார்த்துடணும், அப்பதான் புரியும். இப்போ தேர்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இரு இழு இந்த ரெண்டு எழுத்தை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து தன்னுடைய வரிசையில மட்டும் இல்லாமல் மற்ற வரிசைகளோடையும் சேர்ந்து வரும். இந்த மாதிரி இருக்கிறது தான் வேற்றுநிலை meimayakkam சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தேர்தல், இந்த இரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா தா அப்படின்ற வேற ஒரு எழுத்து இருக்கு, ஆனாலும் இது சேர்ந்து வந்திருக்கு. உயர்வு பார்த்தீங்கன்னா இந்த இருன்றது வேற ஒரு எழுத்தோட சேர்ந்து வந்திருக்கு. இழும் அதே மாதிரி தான், வாழ்பவன், சூழ்க, அது வேற ஒரு எழுத்து வரிசையோட சேர்ந்து வந்திருக்கனால இது வேற்றுநிலை meimayakkam அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இரு, இழு இந்த ஆறு எழுத்தை தவிர மற்ற பனிரெண்டு எழுத்துக்களுமே, மற்ற பனிரெண்டு மெய்களும் உடல்நிலை meimayakkam வரும், வேற்றுநிலை meimayakkam இருக்கும். இதையுமே நம்ம meimayakkam அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இட்டு, இரு, இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, ஈ, இல்லு, இவ்வு, இல். இதே மாதிரி தான் வந்திருக்கு பாருங்க. பட்டம், காட்சி, வெற்றி, பயிற்சி, இந்த மாதிரி இதை வந்து வேற்று நிலையாகவும் இருக்கலாம், உடல்நிலையாகவும் இருக்கும். ஆனா இதையும் நம்ம meimayakkam அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஈரொற்று meimayakkam அப்படின்னா என்னன்னு பாருங்க. தனி சொற்களிலோ கூட்டு சொற்களிலோ சொற்களின் இடையில் தனியாவோ இல்ல கூட்டு சொல்ல சொல்லோட இடையில ஈ, இரு, இழு இந்த மெய் எழுத்துக்கள் ஈரொற்றாய் வரும். அதாவது மூன்று மெய் மெய்களாக மயங்கி வரும், அதை தான் சொல்றாங்க. இதனை ஈரொற்று meimayakkam அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காய்ச்சல், இங்க பாருங்க ஒரு ஒன்று ரெண்டு மூணு மூணு மெய் எழுத்து தொடர்ந்து வந்திருக்கு. காய்ச்சல், நாய்க்கால், இருன்றதுல உயர்ச்சி, தேர்கால், ஈழ் அப்படின்றதுல வீழ்ச்சி, காழ்ப்புணர்ச்சி. இதை தான் meimayakkam அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.